அந்த சிசி கேமரா ஒரு வீட்டில் வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த சிசி கேமரா எடுத்து அதை வெளியே விட்டு அவங்க மேல கேச போட்டிருக்காங்க.
ஆமா
சாத்தியமே இல்லாத பல விஷயங்களை வந்து தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. அதை வந்து மக்கள் வந்து நம்பி ஏமாந்து இவருக்கு ஓட்டளித்து விட்டனர். அவங்க வீட்டுல இருக்க சிசி கேமரா ஒரு சமூக விரோத செயல் நடக்குது, அதை போடுறது வந்து இது வந்து அரசாங்கம் நீங்க ஒழுங்கா செயல் பண்ணலடா, அதை பாருங்க, காவல்துறை பாருங்க, இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு போறதுல இதுல என்ன பொது இருக்காங்க. இன்னும் நீங்க என்ன உருட்டாலும் உருட்ட முடியாது தம்பி.
சார், அதிமுகவே ஜெயிச்சு வந்தாலுமே இப்ப இருக்கிற பினான்சியல் ஸ்டேட்டஸ்க்கு ஆட்சி நடத்துறது ரொம்ப கஷ்டம்.
சிரமம் தான், ரொம்ப கஷ்டம்.
நீங்க அதை யோசிச்சீங்க. வெற்றி தோல்விங்கிறது முக்கியம் இல்ல.
என்ன
தமிழக கஜானா எந்த அளவுக்கு குழி தோண்டி
யூபிஎஸ்சிக்கு முதல் நீங்க வந்து தமிழக அரசு வந்து நீங்க வந்து அந்த சீனியாரிட்டி லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி அதையும் காலதாமதமாக தான் இந்த திராவிட உருட்டு மாடல் விடியா ஆட்சி வந்து கொடுத்தாங்க. டேய், இதுதான் முதல்லே நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் மேடம், நீட்டை கொண்டு வந்ததே நீங்க தான்டா.
ஏஐ முறையில் புதிதாக நீட்டை ஒழிக்க புது முயற்சி எடுப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாக்குறுதி.
அந்த சாரும் பிடிக்கல, அண்ணா யூனிவர்சிட்டி சாரும் பிடிக்கல, இப்ப இந்த எஸ்ஐஆர் இருக்குல்ல அதுவும் சாரு தான், அதுவும் பிடிக்கல. அதுக்கு இங்க என்ன உருட்டு விட்டுறாங்க பாத்தீங்களா?
பத்திரிகை செய்தி மாலை முரசு செய்திகள் என்னது, அதிமுகவுக்கு குட்டு, நீதிமன்றம் வைத்தது செக்கு அப்படின்ற மாதிரி ரைமிங் எல்லாம் கொடுத்தாங்களே.
அதாவது அதுதான்
ஆளூர் ஷானவாஸ் சொல்றாரு, எந்த கட்சி தேர்தல் வாக்குறுதியை நூறு பர்சன்ட் நிறைவேறிருக்கு, இது வரைக்கும் அப்படிதானே இருந்திருக்கு தேர்தல் சொல்லி ஆளூர் ஷானவாஸ் சொல்றாரு.
அப்படியா? எல்லாம் வாங்கினது வந்து எங்கேயுமே வளர்ச்சி பணிக்கு போட்டிருந்தா அது ஏதாவது இங்க இருக்குங்க, இங்கெல்லாம் போயிடுச்சு உங்களுக்கு.
சேஃபா வந்து சரணடைறாங்க.
ஏங்க அது செய்தியே வரக்கூடாதுன்னு முதல்வர் தொகுதியில இந்த மாதிரி ஒண்ணு நடந்து செய்தியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அவங்க வந்து.
ஏன்னா அமெரிக்கா Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு வழக்கறிஞர் வகை ஆனந்த் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒட்டுமொத்தமா சட்டம் ஒழுங்கு அப்படின்றது நம்ம திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே வரோம்.
ஆமா,
பல தலைப்புகள்ல பல ப்ரோக்ராம்ல ஒரு ஒரு சம்பவத்தையும் எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு வீடியோ போடுற அளவுக்கான கண்டென்ட் அதுல இருக்கு. கோவில் காவலாளிகள் அங்க போய் திருடுறதுக்கு போறாங்க, தடுக்கிறதுக்கு வந்த காவலாளிகள் ரெண்டு பேரையும் அங்கேயே சம்பவம் செஞ்சிடறாங்க. அங்கிருந்த வெள்ளி பொருட்கள் மற்றும் நகைகள்லாம் கொள்ளையடிக்கப்படுது, அங்கெல்லாம் சேதாரங்கள்லாம் செய்யப்படுது, அதோட ஹார்ட் டிஸ்கையும் எடுத்துட்டு போறாங்க.
சிசிசி கேமரா அதெல்லாம் டேமேஜ் பண்ணியிருக்காங்க, எடுத்துட்டு போயிருக்காங்க.
இதை எப்படி சார் எடுத்துக்கிறது? என்னன்னா கோவில்ல ஒரு கொள்ளை முயற்சி நடக்கும்போது தடுத்த இரண்டு நபர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதுதான் அந்த ஒன்லைன் ஸ்டோரி. இது ஒரு கொடூரமான விஷயமா இருக்கு.
ம் நீங்கள் கூறியது போல வந்து நம்ம நிறைய பேசிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம இது சம்பந்தமா வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலைந்திருக்குங்கிறது தான் இதோட முதல் காரணம். அதாவது டெய்லி இதை பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு பேசிட்டு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட், இதே மாதிரி ஒரு கொலைகள் ஏதாவது ஒன்று தொடர்ந்து இந்த மாதிரி செய்திகள்லாம் நம்ம வந்துட்டு இருக்கு. அப்ப காவல்துறை என்ன செய்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இதுல வருது. ஏன்னா காவல்துறையை தன் கையில் வைத்திருக்க முதல்வர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அன்னைக்கு முதல்வர் வந்து திருச்சியில வந்து சுற்றுப்பயணத்துல இருக்க திருச்சியிலேயே இருக்கிறப்ப வந்து அவர் தங்கியிருந்த இடத்துல இருந்து ரெண்டு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்ல வந்து ஒரு நபர் வந்து படுகொலை செய்யப்படுகிறார். அவர் வந்து உயிருக்கு பயந்து போலீஸ் குவார்டர்ஸ்குள்ள ஓடுறாரு. அப்பயே அந்த கும்பல் வந்து விரட்டிட்டு வந்து ஒரு எஸ்ஐ வீட்டுக்குள்ள பூந்து போயிடுறாரு. அவங்க கண்ணு முன்னாடியே, அந்த குடும்பத்தினர் கண்ணு முன்னாடியே எஸ்ஐ அவங்க ஒய்ஃபு பிள்ளைங்களாம் இருக்கிறாங்கன்னு பேப்பர்ல பாக்குறோம். கண்ணு முன்னாடியே வெட்டி கொண்டுட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இந்த தைரியம் வந்தது?
போலீஸ் குவார்டர்ஸ்குள் அது தெரியும்ல சார், போலீஸ் குவார்டர்ஸ் இங்க போனாலே போலீஸ் மேன் தான் இருப்பாங்க அப்படின்றது
அதுதான் சொல்றேன், காவல்துறையின் மேல் இருந்த பயம் அற்று போய் தான் இப்போ வந்து இந்த மாதிரி பாதக செயல்களை வந்து சமூக விரோதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. இதுல என்னன்னா நம்ம பொத்தம்புதா போலீஸையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கள வந்து ஃப்ரீ ஹேண்டா விடணும், புரியுதுங்களா? போலீஸை வந்து ஃப்ரீயா விட்டாதான் அவங்களோட அவங்களோட டியூட்டியை வந்து நல்லா செய்வாங்க. இதோ ஒரு அரசியல்வாதிகளின் ஆளுகிற வர்க்கத்தின் அழுத்தத்தின் காரணமாக அவங்க வந்து ஏதாவது தொடர்ந்து அவங்களுக்கு அழுத்தம் வரப்போ அவங்க எப்படி வந்து ஃப்ரீயா அவங்களோட டியூட்டியை செய்ய முடியும்?
தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு மட்டும்
ஆஹ் அவ்வளவுதான், அப்படிதான் இருக்கு. இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா முக்கியமா பாத்தீங்கன்னா இப்ப வந்து டிஜிபி பணியிடம் வந்து எவ்வளவு நாளா காலியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன இப்ப வந்து இது வந்து ஒரு பொதுநல வழக்கு போட்டு மதுரை உயர்நீதிமன்றம் வந்து இது பண்ணி அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட் வந்து யூபிஎஸ்சிக்கு முதல் நீங்க வந்து தமிழக அரசு வந்து நீங்க வந்து அந்த சீனியாரிட்டி லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி அதையும் காலதாமதமாக தான் இந்த திராவிட உருட்டு மாடல் விடியா ஆட்சி வந்து கொடுத்தாங்க.
நிறைய வாட்டி எதிர்கட்சி தலைவரே சொல்லிட்டாரு.
அதுல வந்து எட்டு பேரோ ஒன்பது பேரோ கொடுக்குறாங்க அந்த சீனியாரிட்டி லிஸ்ட்ல. அதுல வந்து மூன்று நபர்களை வந்து மூணு பேர் சீனியாரிட்டி லிஸ்ட்ல வந்து செலக்ட் பண்ணி வந்து யூபிஎஸ்சி என்ன பண்ணுவாங்கன்னா Tamil Nadu அரசுக்கு கொடுப்பாங்க. அதுல இருந்து ஒருத்தரை தான் அவங்க வந்து டிஜிபியா நியமனம் செய்யணும். இப்போ அவங்க இந்த எட்டு ஒன்பது பேர் அனுப்புனாங்க இல்லையா, ஆஹ் அதுல இருந்து அந்த மூணு பேர் செலக்ட் ஆனவங்க வந்து இவங்களோட இதுக்கு வந்து எதுக்கும் ஆட மாட்டாங்க. இவங்க சொல்றதுக்கெல்லாம் வந்து ஆமான் சாமி போடக்கூடிய நபர்கள் இல்லை அவங்க வந்து. அதனால இவங்க என்ன பண்ணாங்க, அதுலயும் காலதாமதம் படுத்தி
இல்ல அந்த இடத்துலதான் சார் எனக்கு டவுட் இருக்கு. இப்ப இவங்க சொல்றதுக்கு ஆட மாட்டாங்க அப்படின்னா இவங்க சொல்ற நல்லதுக்கு ஆட மாட்டாங்களா, இல்ல நேர்மையா அந்த பணியிலிருந்து அந்த அதிகாரியுடைய வரம்புக்குள் செய்ய வேண்டியதை செய்யாம தவறு செய்யறாங்களா, இல்ல நீங்க சொல்ற எந்த விஷயத்த அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல சார்.
ஏங்க நல்ல கண்டும் காணாம போங்க அப்படிங்கிற எவ்வளவு விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம்.
அதான் சார் அந்த கண்டும் காணாம போங்கன்னு சொல்றீங்க இல்லையா, அப்ப அந்த குற்றங்களை நீங்கள் நாங்க சொல்ற மாதிரி அப்ப அதுதானே சார் அங்க இடத்துல வருது.
நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஆஹ் ஆமா, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அப்போ அப்ப சட்டம் ஒழுங்கு இப்படிதான் இருக்குன்ற ஸ்டேட்மெண்ட் தான் நீங்க சொல்றீங்க.
அதான் நல்லது சொல்லி யாரும் செய்ய மாட்டாங்க, நல்லது செய்யறதுக்கு தான் ஆட்கள் இருக்காங்களே.
அதை தான் சார் கேட்கிறேன். இங்க அப்படியே தான் சார் திரும்ப திரும்ப சொல்லப்படுது. இப்ப என்னன்னா அந்த மூன்று நபர்கள் எங்களுக்கானவர்கள், அது எங்களுக்கானவர்கள் இல்லைன்னா அவங்க என்ன தவறானவர்கள் அப்படின்றது.
இந்த அதாவது இந்த அரசாங்கம் தொடர்ந்து நல்லது செய்கின்ற, நல்லாக நேர்மையாக இருக்கின்ற அரசு அதிகாரிகளை கூட அவர்கள் பணியை வந்து இவங்க செய்ய விடுறதே கிடையாதுங்க. அதுதாங்க உண்மை. ஒருத்தர் நல்லது செய்யணும் ஒரு ஆபீசர் நினைச்சா கூட இந்த அரசாங்கம் வந்து செய்ய செய்ய விடுறது கிடையாது. ஏதாவது ஒரு அழுத்தத்தின் காரணமாக இது பண்றாங்க, இல்ல டிரான்ஸ்ஃபர் தூக்கி அடிச்சிடுறாங்க, ஏதாவது ஒரு டம்மி போஸ்ட் தூக்கி போட்டுடுறாங்க. இதுதான் தொடர்ந்து இந்த நான்கரை ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா இதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா முதல்வரை சுற்றி ஒரு லாபி, ஒரு ஐஏஎஸ் ஒரு லாபி இருக்கு, ஐபிஎஸ் ஒரு லாபி இருக்கு. இவங்க சொல்றது எல்லாமே முதல்வர் நம்பிக்கிட்டு வந்து
தகவலே முதல்ல போகுதா வெளிப்படையா போகுதான்றதே டவுட்டா இருக்கு.
இப்ப டிஜிபி நியமனத்துல வந்து சுப்ரீம் கோர்ட் இத்தனை தடவை சொல்லி இதுதான் நடைமுறை. இவங்களுக்கு வேண்டியவங்களை வந்து அவங்க யூபிஎஸ் செலக்ட் பண்ணி கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக அதை எவ்வளவு காலதாம படுத்துறாங்க பாத்தீங்களா? இப்ப அதுதான் நிரந்தர டிஜிபி இருந்தா ஒரு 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 துறையோட ஹெட் வந்து ஒரு பெர்மனண்டா ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் வந்து அடுத்தடுத்த உத்தரவுகள் அவர் கீழே இருக்கவங்களுக்கு பண்ணலாம், அது கீழே வரைக்கும் பாஸ் ஆகும், அந்த ஒரு இது வந்து ஒழுங்கா செயல்படும். இப்ப பொறுப்பு டிஜிபி தான் இருக்காரு. இப்ப பொறுப்பு டிஜிபி எப்ப வேணாலும் மாற்றப்படலாம். அப்ப நமக்கு ஏன்டா வம்புன்னு சொல்லிட்டு அவர் இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை.
இல்ல அத்தாரிட்டியில அவர் ஒன்றும் குறைவானவர் இல்ல சார்.
என்ன இல்ல இல்ல நான் அவர் நல்ல ஆபீசர் தான், நல்ல ஆபீசர் தான் இல்லைங்களா, அவர் திறமை வாய்ந்த ஆபீசர் தான் இல்லைங்களா.
ஒரு ஃபோன் பண்ணி யாருக்காவது சொல்றாரு, ஒரு கமெண்ட் சொல்றாரு அப்படின்னா
ஆனா அவர் பொறுப்பு டிஜிபியா போட்டிருந்தா கூட அவரே சுதந்திரமா வந்து செயல்படலையே, செயல்பட விடலையே. அவருக்கு கீழே இருக்கிற ஒரு சில நபர்கள் வந்து காவல்துறையில் இருக்க உயரதிகாரிகள் வந்து இந்த ஆட்சியாளர்களோட வந்து நெருக்கத்தை காட்டி கொண்டு பொறுப்பு டிஜிபி கூட வந்து ஃப்ரீ ஹேண்டா வந்து ஒர்க் பண்ண முடியல. அதுதான் உண்மை, புரியுதுங்களா? அது ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேண்டியவங்கள போட்டுக்கிட்டு இவங்க வந்து இப்ப இருக்கிற மாதிரி ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அது இந்த ஆபீசர்ஸே நான் சொல்ல வரேன், அவங்க சொல்படி கேட்கிறவர் வந்து டிஜிபியா இருந்தாங்கன்னா இவங்க அவங்கள ஆட்டி படைச்சிக்கிட்டு இவங்க வந்து செயல்படலாம் அப்படிங்கிற இருக்கிறதுனாலதான் காவல்துறையில வந்து இருக்கிற பயம் போய் குற்றங்கள் வந்து இவ்வளவு தூரம் நடக்கிறதுக்கு காரணம் இதுதான். என்ன இப்போ கோயில்ல போய் அவ்வளவு பெரிய இது ரெண்டு பேரை கொலை பண்ணியிருக்காங்கன்னா
சார் இப்போ என்னன்னா தினமுமே இந்த விஷயம் நடக்குது, அதாவது படுகொலை அப்படிங்கிறது நடக்குது.
ம்
ஆனா நடைபெறக்கூடிய இடம் அப்படிங்கிறது இப்போ கவனம் பெறதாக இருக்கு.
ஆ ம்
இப்போ இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன நடந்துட்டு இருந்தது அப்படின்றத சாலையில இன்னும் மற்ற ஒரு அடிதடி ரகலையிலன்ற மாதிரி இருந்தது.
ஆமா
ஏன்னா போலீஸ் குவார்டர்ஸ்குள்ள, கோவில்ல அப்படின்றப்போ இந்த இடங்கள்
ஆ குவார்டர்ஸுக்குள்ள குவார்டர்ஸ்குள்ளேயே ஒரு எஸ்ஐ வீட்டுக்குள்ள ஆ
வீட்டுக்குள்ள வீட்டு பெட்ரூம்லாம் நடக்குது. இப்ப இது இதெல்லாம் வந்து இங்க கவனம் பெறதா இருக்கு சார்.
இல்ல அதுதான் சொல்ல வரேன். அதாவது காவல்துறை வந்து சுதந்திரமாக செயல்படவில்லை. அதனால காவல்துறையின் மேல் இருக்கிற பயம் வந்து இந்த மாதிரி சமூக விரோதிகளுக்கு போயிடுச்சு. அதோட வெளிப்பாடு தான் இதெல்லாம். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இப்ப இது வந்து கொள்ளை இதுல ஈடுபட்டதுனால ராஜபாளையத்தில் இருக்க அந்த கோவில்ல வந்து இரண்டு படுகொலைகள் நிகழ்ந்திருக்கின்றன. இது வந்து திருச்சியில் நடக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய இந்த விஷயங்கள் வந்து வன்முறை இந்த இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் போதை கலாச்சாரம். இப்ப பார்த்தீங்கன்னா இப்ப முதல்வர் தொகுதியிலேயே பார்த்தீங்கன்னா கஞ்சா அடிச்சுட்டு போறோம் வர்றவங்களாம் வெட்டினானுங்களா, அது வந்து கஞ்சா அது வந்து இந்த மாதிரி நிறைய வந்து அதே மாதிரி
ம் சார் அந்த சம்பவத்தை அப்டேட் பாருங்க.
ம்
அவங்க நல்லா பதுங்கி இருந்து நம்மளை புடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அட்வொகேட்ட போய் அட்வொகேட் மூலியமா வந்து சரணடைகிறாங்க.
ம்
போலீஸ் பிடிக்கல, சேஃபா வந்து சரணடைறாங்க.
ஏங்க அது செய்தியே வரக்கூடாதுன்னு முதல்வர் தொகுதியில இந்த மாதிரி ஒண்ணு நடந்து செய்தியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அவங்க வந்து.
ஏன்னா அமெரிக்காவில் உள்ள கொளத்தூர்னு போட்ட வேண்டியதான் செய்தி.
ஆமா, அப்படி போட்டுற வேண்டியதுதான். அவன் அமெரிக்கால ஏன்னா ஜப்பான் துணை முதல்வர் அவர் இருந்தாருல்ல, அந்த மாதிரி அமெரிக்கா கொளத்தூர்னு நம்ம போட்டுக்க வேண்டியதான் நம்ம வந்து. அது வந்து பாத்தீங்கன்னா நேற்று தான் அந்த சிசி கேமரா ஒரு வீட்டுல வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த சிசி கேமரா எடுத்து அதை வெளியே விட்டு அவங்க மேல கேஸை போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல்.
இது எவ்வளவு ஒரு பொது அமைதிக்கு என்ன குந்தகம் விளைவிக்கிறது? அவங்க வீட்டுல இருக்க சிசி கேமரா ஒரு சமூக விரோத செயல் நடக்குது, அதை போடுறது வந்து இது வந்து அரசாங்கம் நீங்க ஒழுங்கா செயல்படலடா, அதை பாருங்க, காவல்துறை பாருங்க, இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு போறதுல இதுல என்ன பொது இதுக்கு வந்து குந்தகம் விளைய வச்சாங்கன்னு நான் கேள்வி கேட்கிறேன். அப்ப இந்த மாதிரி சமூக விரோத செயல்கள் நிறைய நடக்குதுன்னா, இப்ப இந்த தெருவில் நடக்குது, இந்த ரோட்ல நடக்குதுன்னா சிசி கேள்வி இல்லைன்ட்டு போயிடணும் இல்லையா?
முதல் வேலையா சிசிடிவி கழட்டி வச்சுறாங்க, கேட்டா சிசிடிவி இல்லைங்கன்றான். எதுக்கு வம்பு?
அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நிவாரணம் தர்ற அரசா இந்த விடியா திமுக ஆட்சி இல்லை. புரியுதா? குற்றம் செய்பவர்களுக்கு தான் வந்து இது வந்து பாதுகாவலர் அரணா இருக்கிற அரசா இது விளங்குது. ஏன்னா பாதிக்க தொடர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், பாதிக்கப்படுறவங்க மேலதான் அவங்க கேஸ் போடுவாங்க. அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் வேங்கைவயல், பாதிக்கப்பட்டவங்க மேலே குற்றவாளி ஆக்கிட்டாங்களே, ஆஹ் குற்றவாளி ஆக்கிட்டாங்க, ஆமா குற்றவாளி ஆக்கிட்டாங்க இல்லையா?
ம், அவங்களே எடுத்துட்டு போய் அவங்களே கரைச்சு அவங்களே குடிச்சிட்டாங்க.
அந்த மாதிரி தான் இந்த அரசு வந்து தொடர்ந்து செயல் செயல்பட்டுட்டு வருதுங்கிறத உண்மை. இதுல வந்து
இந்த சம்பவத்துல ஒருவர் சுட்டு பிடிக்கப்பட்டிருக்காரு.
ஆஹ் நாகராஜன், ஆமா ஆஹ்
அந்த கோவில் காவலாளியில ஒரு அதே ஊரை சேர்ந்த ஒருத்தர் சுட்டு பிடிக்கப்பட்டிருக்காரு, இன்னொருத்தரை வந்து தேடுதல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல எந்த அளவுக்கு நேர்மையான விசாரணை உண்மையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தெரியல. இது அவங்க அது முன்னாடியே என்ன சொல்றாங்க, இன்னைக்கு காலையில செய்தித்தாள்லயே பார்த்தா இந்த லோக்கல்ல இருக்கவங்க தான் பண்ணியிருப்பாங்கங்கிற மாதிரி போலீஸ் ஏற்கனவே ஒரு இது சொல்லிட்டாங்க. ஸோ அதை ஒட்டி தான் அவங்க அவங்க வந்து பிடிக்கிறதுக்கு முன்னாடியே லோக்கல்ல இருக்கவங்க தான் பண்ணியிருப்பாங்கங்கிற ஒரு இதை சொல்லிட்டு தான் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனோட அதோட புலன் விசாரணை எப்படி போகுதுன்னு நமக்கு போக போக தான் தெரியும். ஏன்னா ஒருத்தர் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் இது பண்ணதுக்கு அப்புறம் தெரியும். வந்த உடனே அந்த ஸ்பாட்ல பார்த்த உடனே இது லோக்கல்ல இருக்கும்.
இல்ல சார், பொதுவா குற்றவாளிகளுக்கான அந்த ஒரு ட்ரெண்ட் இருக்கு இல்லையா? இப்ப இவன் இந்த எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா இது இவன் செஞ்சிருப்பான், அந்த இடத்துல அவன் செஞ்சிருப்பான்ற ஒரு அனுமானம் இருக்கும்.
ம்
இப்போ Tamil Nadu ல குறிப்பா இங்க இருக்கக்கூடிய அந்த சம்பவங்களை செய்யக்கூடியவர்கள் கொலை வரைக்கும் போக மாட்டாங்கன்ற ஒரு கூற்று இது வரைக்கும் இருந்தது இல்ல சார்.
இருந்தது இருந்தது இருந்தது
ஏன்னா அவங்களுக்கு நோக்கம் பொருளை எடுப்பது மட்டும்தான், இல்லைன்னா தாக்குவது, அங்கிருந்து தப்பிக்கிறது, இந்த அளவு தானே இருக்கும்.
எடுக்கணும், அவ்வளவுதான். ஆமா,
கொலை அப்படின்றது போறாங்க அப்படின்னா அது வடமாநில அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் இருந்தது. நான் ஒரு சந்தேகமா கேள்வி வைக்கிறேன்.
உண்மைதான் உண்மைதான், அப்படிதான் இருந்தது. ஏன்னா அதுல வட மாநிலத்துல வந்து கொள்ளைக்காரர்கள் தான் அந்த மாதிரி வந்து கொள்ளையடிச்சிட்டு கொலையெல்லாம் செஞ்சுட்டு போவாங்க, நம்ம காலங்காலமா பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து நேற்று ராஜபாளையத்தில் நேற்று முன்தினம் நடந்த இது வந்து இப்போ வந்து இது புதுசா இருக்கு. அப்ப அந்த மாதிரி ஒரு இது வந்து இங்கேயும் வந்துடுச்சோ, இப்போ வடமாநில கொள்ளைகள் மாதிரி இங்கே வந்து காவல்துறை மீது பயமற்று போய் இவங்க டெவலப், அப்படிதான் நம்ம அந்த கோணத்துல தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சோ இவங்க டெவலப் ஆகுறாங்களா
ஏன்னா இந்த மாதிரிலாம் செஞ்சு அதுவும் லோக்கல்ல இருக்கவங்களே பண்றாங்க. ஒரு இப்போ காவல்துறை என்ன சொல்றாங்க, அந்த ஏரியால இருக்க பண் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே பிடிப்பது லோக்கல் ஆளுங்க தான் அப்படிங்கிறது இவங்க ஒரு இதுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
யாருன்னு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கும் போது லோக்கல் ஆளுங்க தான்ற ஒரு
ஸோ லோக்கல் ஆளுன்னா அவனு அவருக்கு அந்த குற்றவாளின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து அந்த காவலாளி எல்லாம் அந்த அந்த பக்கத்து பக்கத்து ஏரியாக்காரங்க தான் இருப்பாங்க. ஸோ அவன் வந்து ஒரு கொலை பக்கத்துல இருக்கவன ஒரு கொலை பண்ணிட்டு கொள்ளையடிக்கிற அளவுக்கு அந்த ஊர்ல இருக்க வந்து அவனுக்கு அவ்வளவு தைரியம் வந்துருச்சுன்னா இந்த தைரியம் யாரால் வந்தது, எதனால் வந்ததுங்கிறத நம்ம கேள்வி கேட்கிறோம்.
கோயம்புத்தூர்ல அந்த பெண் பாலியல் கொடுமைக்கு ஆளாகின சம்பவம், அந்த பெண்ணும் அடையாளம் சொல்லல, அந்த ஆணுமே ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்காரு.
ம்
ஆனா மூன்று நபர்கள் இவங்க தான்ன்ற ஒரு குற்றவாளிகளை கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்றப்போ அதுலயுமே ஒரு சந்தேக பார்வை வைக்கப்பட்டது.
ம் இல்ல அவ
இப்போ ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அதிக நேரம் பேசக்கூடாதுங்கிறதுக்காக குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர் அப்படின்ற ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணுங்கிறதுக்காக காவல்துறை வேறு ஏதேனும் வேற யாரையாவது பலிகடா ஆக்குதான்ற ஒரு சந்தேக பார்வை ஒரு அட்வொகேட்டா நீங்க
இல்ல வேற யாரும் இதுல உண்மையான குற்றவாளி மாட்டிடக்கூடாதுங்கிறக்க கூட அப்படி சொல்லலாம் இல்லையா? இப்ப இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம் வந்து ஒரு மூன்றாம் நபர் இருந்தாருங்கிறது தான் அன்னைக்கு வந்து ஒரு பெரிய கொஸ்டினா, யார் அந்த சார்னு எல்லாமே ஒரு இது இருந்தது. அந்த வழக்கு உடனே உடனே விசாரணை நடத்தி உடனே வந்து கோர்ட்டுக்கு போட்டு உடனே தீர்ப்பு வந்துருச்சு இல்லையா?
அதுதான் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்களே, போனே சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது, அவர் பேசவே இல்லை, சும்மா மிரட்டுறதுக்காக பண்ணாரு அப்படின்ட்டு.
ஃபுல் ஸ்டாப். ம் சுவிட்ச் ஆஃப் இருந்தது, பேசவே இல்லைன்ட்டாங்க இல்லையா? அது முறைப்படியான ஒரு விசாரணை. அதாவது இப்போ கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துச்சு, நம்ம அதுக்குள்ள போக வேணாம். அது எப்படி நடந்ததுங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். கோயம்புத்தூர் விஷயம், ஆனால் கோயம்புத்தூர் விஷயத்துல கமிஷனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பாதிக்கப்பட்ட மா பாதிக்கப்பட்ட மாணவி இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட வந்து இந்த மூன்று நபர்களையும் அடையாள அணிவகுப்பு நடத்தினதுக்கு தான் நடத்தணும், அதுக்காக அது வரைக்கும் அது வந்து எதுவுமே நீங்க மீடியால சொல்லாதீங்கன்னு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறார். இப்ப இன்னும் அந்த அடையாள அணிவகுப்பு நடந்துருச்சா இல்லையாங்கிறது இன்னும் அப்டேட் வரல. புரியுதுங்களா? இந்த ம்
சார் ரெண்டாவது இரவு நேரம் சரியா முகத்தை பார்க்கலன்ற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல சார்.
இருக்கு.
முகம் ஏன்னா ஒரு பதட்டமான ஒரு குற்றம் நடக்கக்கூடிய ஆபத்தான சூழ்நிலை, அங்க அடையாளங்கள், முகம் எப்படி, கண்ணு எப்படி அப்படின்றது வந்து ஒரு ஹியூமன்
ஆமா, கண்டிப்பா தெரியறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. பட் அந்த அந்த அடையாள அணிவகுப்பு நடந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இது பண்ணலாமே தவிர, இப்ப வந்து அந்த கமிஷனரே கேட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி ப்ரெஸ்ல வந்து இது வந்து இந்த மூன்று பேரை பத்தியோ இந்த மாணவியை பத்தியோ இது பண்ணாதீங்க, ஏன்னா அடையாள அணிவகுப்புலாம் நடத்த வேண்டி இருக்கிறது அப்படி. நான் என்ன சொல்ல வரேன், அவங்க மூன்று பேரோ இல்லை வேறு நபர்களோங்கிறது இங்க வந்து இது கிடையாது.
அவர்கள் தானா
அவர்கள் எப்படி இந்த தைரியம் வருதுங்கிற நான் வந்து, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி அந்த துயர சம்பவத்தின் நான் வடு ஆறு முன்பே அடுத்து இந்த மாதிரி வந்து, அதாவது இது வந்து மீடியால வர்றதுனால பெருசா தெரியும், இந்த மாதிரி தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு, இங்கொன்றும் அங்கொன்றுமாக தினந்தோறும் நடந்து கொண்டு அந்த பாலியல் து துன்புறுத்தலுங்கிறது வந்து Tamil Nadu ல வந்து டெய்லி வந்துகிட்டு தான் இருக்கு.
அடுத்தடுத்த சம்பவம் வராமலே நிறைய இருக்கு
டெய்லி ஏதாவது ஒரு இதுல வந்து செய்தித்தாள் மீடியால, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால சொல்றது கிடையாது. அச்சு ஊடகங்கள ஒரு சில பத்திரிகைகள் வந்து சும்மா ஒரு சின்ன செய்தியாவது போடணும்னு போடுறாங்க. அவங்களுக்கு அந்த மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கிறதுனால ஒரு செய்தியா வந்து போடுறாங்க. அது தினந்தோறும் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அதான் அதான் சொல்ல வர்றேன், மூடி மறைக்கப்படுறது எல்லாமே.
சார். ஊனமாஞ்சேரியில ஒரு பாலம் கட்டுறாங்க, ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு பாலம், புதிய பாலம், நல்ல தரமான பாலம் கட்டுறாங்க.
ம் ம் ம்
கட்டும்போது தெரியுது கவர்மெண்ட் கட்டல அப்படின்னு.
ஆமா,
ஆனா இந்த பாலம் யாரு கட்டுறாங்க, யார் அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னா எந்த துறைக்குமே தெரியல.
ஆ
கரண்ட் கம்பம் போட்டு கரண்ட் கொடுக்குறாங்க, ஆனா இபிக்கே தெரியல என்ன சார் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி அதிர்ச்சியா இருக்கு.
தெரியல யாருக்கு எதுக்கு என்ன நடக்குது?
எப்படி ஒரு பாலம் உருவாகுது, அதற்கு அனுமதி வாங்கலன்னா உங்களுக்கே தெரியாது அப்படின்னா என்ன நிர்வாகம் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அதான் அப்படிதான் இந்த இந்த அரசு முற்றிலுமாக எல்லா துறையும் செயலிழந்து கிடக்கிறதுக்கு இது ஒரு விஷயம். அதான் நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னு அதுல சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இதுல வந்து இது இதுக்கு யார் பொறுப்பு? இது வந்து அரசாங்கம் தானே. இப்ப எந்த துறை, இப்போ நெடுஞ்சாலைத்துறையும் இல்லைங்குது, வனத்துறை இல்லைங்குது, நீர்வளத்துறை இல்லைங்குது, இல்லைங்கிறாங்க.
வனத்துறை இல்ல, நீர்வளத்துறையும் தெரியலங்கிறாங்க. ஏன்னா ஏரி பக்கத்துல இருக்குது, நீர்வளத்துறையும் இல்லைங்குது.
அப்ப யாருதான் அது ஒண்ணா? அப்ப இதுக்கு ஒரு விசாரணை வைக்கணும்ல.
அப்போ அனுமதியா வாங்காம ஒருத்தர் பாலம் கட்டிடலாமா?
யாரு கட்டுறா யாரு கட்டுறான்னு தெரியல. இது பண்ண இவ்வளவு ஒரு இது நடந்துகிட்டு இருக்கிறப்ப அப்ப அது முறையாக விசாரிக்கணுமா இல்லையா?
செய்தி வந்த பிறகு கூட தகவல் இல்லையா சார்? அது முழுமையான விளக்கம், இதுதான் நடக்குது, இந்த விஷயத்துக்காக நடக்குது, இது வரைக்கும் இன்னும் இல்ல.
இன்னும் வரலையா? அப்ப ஆஹ் ஆஹ் வரல. அதுதான்
வீடியோ மட்டும்தான் அவர் பாக்குறவங்களுக்கு அப்படியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது
அதுதாங்க இவங்க செய்யாத ஒன்றை வந்து அந்த பாக்ஸ்கான் நிறுவனம் வந்துச்சுல, அந்த மாதிரி வந்து பில்டப் கொடுக்கறதா உங்களுக்கு தெரியுமே தவிர என்ன
நாளைக்கு ஒரு போர்டு கொண்டு வந்து வச்சிருவாங்களோ, தமிழக அரசினுடைய நீர்வளத்துறை இல்லைன்னா சாலை மேம்பாட்டுத்துறையின் காரணமாக ஐந்து கோடி ரூபாயில் கட்டப்பட்ட பாலம்னு சொல்லி ஏதாவது போர்டு வச்சிருவாங்களான்றது எனக்கு தெரியல. யாரோ கட்டினது பேர் இவங்க வச்சிருவாங்களான்றது தெரியல.
வச்சாலும் வைப்பாங்க.
சரி, இப்ப என்னன்னா சட்டம் ஒழுங்கை கண்டிச்சு அதிமுக போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
ம்
இப்போ பொதுவா எல்லா பிரச்சனைகளுமே சட்டம் ஒழுங்கு அப்படின்ற மாதிரி தான் வருது. நான் ரெண்டு கேள்விகளை வைக்கிறேன். போராட்டம் அதிமுக அறிவிச்சிருக்கு, இதுவே ரேஷன் கடையில கோதுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்த உடனே சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் அப்படிலாம் இல்ல சார், நடக்குது நடக்கல அப்படிங்கிறது வேற, ஆனா அதற்கான பதில் கிடைக்குது, இல்ல நாங்க கொடுக்குறோம் கோதுமை கொடுக்குறோன்ற மாதிரி ஒரு இப்ப சட்டம் ஒழுங்கு பத்தின பிரச்சனைகளுக்கு குற்றச்சாட்டு வச்சா அது குற்றச்சாட்டாவே தானே இருக்குது, அதுக்கான பதிலே தீர்வே கிடைக்க மாட்டேங்குது.
ம் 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 வரவே மாட்டேங்குதே, வரவே மாட்டேங்குது.
ஏன்னா அது யார்கிட்ட இருக்குன்ற கேள்வி வருது.
முதல்வர்கிட்ட தானே இருக்கு. காவல்துறை யார்கிட்ட இருக்கு? சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது காவல்துறையோட பொறுப்பு. காவல்துறை யார் கையில் இருக்கிறது? முதல்வர் தான் பதில் சொல்லணும். இப்ப இந்த கோதுமை விஷயத்தை சொல்ல சொல்றப்ப அது மத்திய அரசு தமிழக அரசுக்கு வழங்க வேண்டிய எல்லா இதுவும் கொடுத்துச்சு, கோதுமை அந்த இதெல்லாம் கொடுத்துச்சு. இவங்க இன்னும் விநியோகிக்காம இருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கணும். சட்டம் ஒழுங்கு காவல்துறை, காவல்துறை யார் கையில் இருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்கணும். முதல்வருக்கு இதை விட நிறைய வேலை இருக்குங்க. பாவம் அவர் எவ்வளோ இப்போ இது பண்ண வேண்டியிருக்கு. ஆஹ் ராஜராஜ சோழனா இப்ப இருக்கிறாரு. அடுத்து
சார் அது வேற ஒண்ணு.
அடுத்து ஒரு சோழ மன்னர், ஆமா ஆமா சோழ மன்னர்களான திமுக அவர் ராஜராஜ சோழன் இருக்காரு.
சோழ மன்னர்களான திமுகவினர்
அடுத்து ராஜேந்திர சோழன் வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காரு.
சார், அமெரிக்கால ஒரு கவுன்சிலர் ஜெயிச்சிட்டாராமா, அவர் கொடுத்த வாக்குறுதி வந்து கட்டணமில்லா பேருந்து வாக்குறுதி கொடுத்துதான் அவர் ஜெயிச்சாரு. ட்ரம்ப்னுடைய ஆள் தோத்து இவர் ஜெயிச்சிட்டாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு, மேற்கோள் காட்டி பேசுறாரு, முதலமைச்சர் பேசுறாரு மீட்டிங்ல.
யாரு
இது என்ன இதெல்லாம் மேற்கோள் எடுத்துக்கீங்க சார், நீங்க சொன்ன விஷயங்கள் என்ன சார் ஆச்சு? இங்க இருக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு என்ன சார் பதில்? எதிர்கட்சி போராட்டம் வரைக்கும் வந்துருச்சே சார்,
வந்திருக்கு. அதுக்கு என்ன பதில்? அதாங்க சொல்லுங்க, சார்னு அழுத்தி சொல்லாதீங்க. சாருனாலே உங்களுக்கு பிடிக்காதுங்க. அந்த சாரும் பிடிக்கல, அண்ணா யூனிவர்சிட்டி சாரும் பிடிக்கல. இப்ப இந்த எஸ்ஐஆர் இருக்குல்ல, அதுவும் சாரு தான், அதுவும் பிடிக்கல. அதுக்கு இங்க என்ன உருட்டு விட்டுறாங்க பாத்தீங்களா? திமுகவை.
கோர்ட்டுக்கு போயிட்டாங்க சார்.
அதாங்க திமுக இங்க என்ன பேசுறாங்க, போராட்டம் இதெல்லாம் பண்றப்ப இந்த எஸ்ஐஆருக்கு எகென்ஸ்டா திமுக எந்த கொம்பனால் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்ததே திமுகவை அழிப்பதற்காக, சிறுபான்மை வாக்குகளை ஒழிப்பதற்காக அப்படி இப்படி நீங்க உருட்டுறாங்கல்ல. நேத்து உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எஸ்ஐஆர் வந்து கூடாது, இப்ப எடுக்கக்கூடாது இந்த அப்படின்னு சொல்லிட்டு திமுக சார்பில் ஆர் எஸ் பாரதிங்கிறவர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காரு. அதுக்கு நேற்று ஆர்குமெண்ட் என்ன தெரியுமா? எஸ்ஐஆர் வேணாம்னு அவங்க சொல்லல.
ம்
இங்க என்ன உருட்டுறாங்க, திமுக அழிப்பதற்காக எஸ்ஐஆர், சிறுபான்மை ஓக்கு இது ஓட்டுகள் வந்து திருள் நீக்கப்படுவதற்காக எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு சொல்றாங்க இல்லையா? அங்க என்ன தெரியுமா திரு கபில் சிபல், மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் திமுக வாதாடியவர் சொன்னது, தமிழகத்தில் இயற்கை பேரிடர் நிறைய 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 இடத்துல நடந்து போச்சாம்.
ம்
இன்னொன்னு இது வந்து திருவிழா சீசனா, அதனால இப்ப நாங்க வேணாங்கிறோம். நான் கேட்கிறேன், Tamil Nadu ஃபுல்லா இயற்கை பேரிடர் நிறைய நடந்து போச்சு, திருவிழா இப்படிதான் அவங்க வாதம் வந்து இப்படிதான் இருந்தது.
Tamil Nadu பூரா சார்? இல்ல அது ஓகே, Tamil Nadu பூரா திருவிழாவான்னு கேக்குறேன்
தமிழக இயற்கை பேர்
சார். பத்திரிகை செய்தி, மாலை முரசு செய்திகள் என்னது, அதிமுகவுக்கு குட்டு, நீதிமன்றம் வைத்தது செக்கு அப்படின்ற மாதிரி ரைமிங் எல்லாம் கொடுத்தாங்களே.
அதாவது அதுதான் சொல்றேங்க. அதாவது இவங்க எப்படி உருட்டுறாங்கன்னா, இந்த மீடியாக்கள் இந்த இவங்கெல்லாம் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு ஜால்ரா போட்டு என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து எஸ்ஐஆர் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து திமுக, திரிணாமுல் CONGRES, இவங்க காங் இங்க Tamil Nadu CONGRESS, மதிமுக எல்லாமே போட்டிருக்காங்க. இவங்க கூட்டணி கட்சியில அவங்க போட்டா ஏ நீ கூட போட்டு தான் ஆகணும்னா ஜால்ராக்கள் போய் தானே ஆகணும், போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா,
அதுல வந்து இதுக்கு வந்து தடை கேட்கறாங்க, தடை கொடுக்கப்படவில்லை. திமுக வந்து எஸ்ஐஆர் தேவையில்லை, தடை கேட்கறாங்க, தடை கொடுக்கல. இதுக்கு தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணையத்துக்கு வந்து நோட்டீஸ் தான் கொடுத்துருக்குறாங்க.
இல்ல Tamil Nadu க்கு மட்டும் கேக்குறாங்க,
தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல நோட்டீஸ் தான் கொடுத்துருக்காங்க, தடை கிடையாது. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் என்ன பண்ணுது, எஸ்ஐஆர் தேவை அப்படிங்கிற ஒரு மனுவை வந்து அங்க இது பண்றப்ப இந்த மனுவோட அதை வந்து இணைக்க வேண்டாம், ஆஹ் இதோட இது வேற இது வேற, இதோட கோரிக்கை வேற, ரெண்டும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இதுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், நீங்க செப்பரேட்டா ஃபைல் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர வேற ஒண்ணுமே இது பண்ணல.
ஆப்போசிட் ரெண்டுமே.
நீ ஃபைல் பண்ணவே கூடாதுன்னா சொல்லல, புரியுதா? செப்பரேட்டா ஃபைல் பண்ணுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல யாருக்கு வந்து உண்மையான குட்டு நேற்று யாருக்கு விழுந்தது? இங்க வந்து திமுக அழிக்கிறக்கா எஸ்ஐஆருங்கிறது
இல்ல பொது வெளியில சொல்ற காரணத்தை போய் இது நீதிமன்றத்துல சொல்றது இல்ல. ஏன்னா நாலு செவத்துக்குள்ள இங்க சொல், நீதிமன்றம் நடந்ததுன்றது இங்க சொல்றது இல்ல.
ம் நீதிமன்றத்துல சொல்றது இங்க சொல்றது இல்லை, இங்க சொல்றது இல்லை.
வா செம உருட்டு சார்.
இங்க பாத்தீங்களா எப்படி கேம் விளையாடுறாங்க பாத்தீங்களா திமுக காரங்க.
ஆஹ்
இது இதுல வந்து அவங்க கை தேர்ந்தவங்க. அவங்க வந்து அங்க வந்து சரிங்க, நான் கேட்கிறேன், இயற்கை பேரிடர் Tamil Nadu ல எவ்வளவு நடந்திருக்கு, இப்ப எவ்வளவு பாதிப்பு இருக்கு, அதை மட்டும்
கேட்பாங்கல்ல, நாம் நம்ம என்ன சார் நீதிபதி கேட்பாருல்ல, விட்டுருவாரா என்ன?
என்ன இயற்கை பேரிடர் எப்படி நடந்தது? திமுகவால தான் நடந்தது. டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு நெல் இவங்களோட அஜாக்கிரதையால திமுக பேரிடர் அது வந்து என்ன, டெல்டா மாவட்ட விவசாயிகள் வந்து அவங்க வயிற்றுல வந்து இந்த திமுக பேரிடர் வந்து அவங்க வயிற்று அடிச்சு வயிற்றுல அடிச்சதுங்கிறத நம்ம பார்க்கணும்.
நெல்லு திமுக பேரிடர் அது.
இதை போய் கோர்ட்ல சொல்ல முடியுமா? புரியுதுங்களா? அது இல்லாம தொடர்ந்து கோவில் திருவிழாக்கலாம், ஆஹ் அதுக்கு எவ்வளவு மூத்த வழக்கறிஞர்கள் எவ்வளவு வாங்குவாங்க?
இதுக்கு அரசு பணம், அது கபில் சிபல் வருவாரு, அவருக்கு சில பல கோடிகள் செலவாகும்.
ஆமா, புரியுதுங்களா? அதாவது அங்க ஒண்ணு உருட்டுறது, இங்க ஒண்ணு உருட்டுறது. நான் இது திமுக தொடர்ந்து இந்த மாதிரி வந்து சொல்வது ஒன்று செய்வது ஒன்று. இன்னொன்று நான் கேட்குறேன், இப்போ உங்க எந்த தைரியத்துல இருக்கிறாங்க? போன முறை மாதிரி இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயமாக திமுகவுக்கு சாதகமாக இருக்காது.
சார் ஏழாவது முறை இரண்டாவது முறையாக தொடர்ந்து வரப்போகுன்னு அடிச்சு சொல்றாரு சார் முதலமைச்சர்,
ஏ ஏன் இது ஏன் நம்ம பார்க்கணும்னா, போன முறை வந்து திமுகவோட தேர்தல் அறிக்கை தான் வந்து பெரிய ஒரு கதாநாயகன் ஒரு இம்பாக்டை வந்து உருவாக்குச்சு.
கதாநாயகர்.
ஆக்சுவலா வந்து என்னன்னா, நம்மளை போன்றவர்களுக்கு வந்து தெரியும், அதாவது சாத்தியமே இல்லாத பல விஷயங்களை வந்து தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. அதை வந்து மக்கள் வந்து நம்பி ஏமாந்து இவர்களுக்கு ஓட்டளித்து விட்டனர். அதுதான் உண்மை. ஏன்னா இப்ப அந்த தேர்தல் அறிக்கையில சொன்னதுல எத்தனை சதவீதம் நிறைவேற்றிருக்குங்க? இது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இவங்க தேர்தல் கேட்பாங்களா?
கண்டிப்பா எதிர்கட்சி எடுத்து வைக்கும்
கேட்பாங்க. எதிர்கட்சிகள் எடுத்து வைக்கிறது வேற, பொதுமக்களே கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
சார். இதுக்கு ரெண்டு பதில் சொல்லிருக்காங்க.
ம்
முதலமைச்சர் சொல்லிருக்காரு, ஆமாம் நாங்கள் நிறைவேற்றவில்லை ஒப்புக்கொள்கிறோமே அப்படின்ற மாதிரி அவர் ஒத்துக்கிறாரு.
ம் ஆ
ஆளூர் ஷானவாஸ் சொல்றாரு, எந்த கட்சி தேர்தல் வாக்குறுதியை நூறு பர்சன்ட் நிறைவேறிருக்கு, இது வரைக்கும் அப்படிதானே இருந்திருக்கு தேர்தல் சொல்லி ஆளூர் ஷானவாஸ் சொல்றாரு.
அப்படியா? அதாவது நாங்க நிச்சயம் செய்வோம். அந்த குடும்பமே போச்சு இல்ல, இந்த என்ன சோழ பரம்பரையா, அது கால கொடுமை இல்ல இது வந்து. என்ன அக்கா ஒரு பக்கம் போறாங்க, என்ன சொன்னாங்க, இந்தியாவிலேயே அப்படின்னு இழுத்து இழுத்து பேசி இளம் உதவிகள் அவங்க என்ன சொன்னாங்க, படிப்படியாக இதுவை மதுவை குறைப்போம், இது பண்ணுவோம்னு சொன்னாங்க. அதாவது மதுவிலக்குன்னு சொல்லிட்டு அது நாங்க அப்படி சொல்லவே இல்லைன்ட்டாங்க.
சார் படிப்படியா தான் சார் டார்கெட் பிக்ஸ் பண்ணிருக்காங்க.
சொன்னாங்க. என்ன
முன்னூறுல இருந்து நானூத்தி ஐம்பதுல இருந்து இப்ப எழுநூறு படிப்படியா தான். நீங்க கீழே கீழே நினைக்கிறீங்க, அவங்க மேல நினைக்கிறாங்க.
படிப்படியா மே நம்ம நம்ம கீழே நினைச்சுக்கிட்டோம்.
நீங்க புரிஞ்சுக்கல, படிதான் ஆனா மேல வளர்ச்சி.
அவங்க அவங்க மேல் நோக்கி போறாங்க.
ஆஹ்
ஆஹ் ரைட், ரெண்டு மாடி மூணு மாடி படி கட்டிக்கிட்டே போறாங்க.
ஆமா,
இவர் தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணாரு, நீட் தேர்வு ரகசியம் எங்களுக்கு தான் ராஜேந்திர சோழனா அவரு என்ன, அவர் வந்து என்ன பண்றாரு,
ராஜேந்திர சோழனுக்கு வந்த கொடுமை.
என்ன அவர் என்ன பண்ணாரு, நீட்டு ஒழிக்கிற ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்கு. இப்ப வந்து என்னது ஒண்ணு, அதுக்கு ஒரு ஐம்பது அறுபது ஒரு கோடி கையெழுத்தெல்லாம் வாங்கினாங்களா, லெட்டர்லாம் வாங்கி இளைஞர் அணி மாநாட்டில் குப்பையில போட்டாங்கல்ல.
ஆஹ்
இந்த மாதிரி தான் அவங்க பண்ணுவாங்க. இப்ப என்ன பண்றாங்க, எங்களால முடியும். டேய் இதுதான் முதல்ல நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் மேடம், நீட்டை கொண்டு வந்ததே நீங்க தான்டா.
ஏஐ முறையில் புதிதாக நீட்டை ஒழிக்க புது முயற்சி எடுப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாக்குறுதி.
அப்படியே உருட்டுங்க. ஆனா மக்கள் நம்புறதுக்கு தயாரா இல்லை, அதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. மக்கள் நீங்க இந்த நாலரை வருஷத்துல எவ்வளவு எவ்வளவு அனுபவிக்கணுமோ கஷ்டங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் எல்லாம் அனுபவிச்சுட்டாங்க. இன்னும் நீங்க என்ன உருட்டினாலும் உருட்ட முடியாது தம்பி.
சார் அதிமுகவே ஜெயிச்சு வந்தாலுமே இப்ப இருக்கிற பினான்சியல் ஸ்டேட்டஸ்க்கு ஆட்சி நடத்துறது ரொம்ப கஷ்டம்.
சிரமம் தான், ரொம்ப கஷ்டம்.
நீங்க அதை யோசிச்சீங்க. வெற்றி தோல்விங்கிறது முக்கியம் இல்ல, தமிழக கஜானா எந்த அளவுக்கு குழி தோண்டி புதைச்சி வச்சிருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல ஏங்க, அதாவது எல்லாம் வாங்கினது வந்து எங்கேயுமே வளர்ச்சி பணிக்கு போட்டிருந்தா அது ஏதாவது இங்க இருக்குங்க. இங்கெல்லாம் போயிடுச்சு உங்களுக்கு. இப்படி போட்டா இது வளரும் பெருகும், இப்படி போட்டா நான் தானே வளருவேன். அதுதான் புரியுதுங்களா? அது வந்து அடுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முறைப்படி இவங்களை என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் தெரியும், அதெல்லாம் பார்த்துக்குவோம்.
இந்த புலிக்கு எப்படி அந்த எடுக்கிறது அப்படின்றத சொல்லி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். புலி. கருத்துக்களுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.